திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர் மகாதேவா சித்சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கர ராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை மனம் மொழி மெய்களால் பணிந்து போற்றிக் கொண்டு நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார்களையும் ஞானசம்பந்த பெருமான் பொன்னார் கழல்களையும் முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு 24வது சன்னிதானத்தை பணிந்து போற்றி அரும்பாடுபட்டு இதனை பதிவு செய்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் செவிமடுக்கும் சிவனைய செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள் நாம் செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருஅழுந்தூர் என்ற தலத்தின் பதிகத்தை இப்போது நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலாவதாக அந்த தலத்தோட சிறப்பை இப்போது நாம் பார்த்துக் கொள்வோம். இது சோழ நாட்டு தென்கரை தலமாக இருக்கிறது. தேரழுந்தூர் என்றும் தேரழந்தூர் என்றும் இது அழைக்கப்படுகிறது. அதாவது மயிலாடுதுறை கும்பகோணம் சாலையில வந்து கோமல் ரோட்ல திரும்பி போனா மூவலூரை அடுத்து இந்த ஊர் வருது. இதுக்கு ஒரு அடையாளமாக ஊர் தொடக்கத்துல கம்பர் நினைவாலயம் எல்லாம் இருக்கு. அதுக்கு எட்ட பக்கத்துல திரும்பி போகணுங்கிற குறிப்பு கொடுத்திருக்காங்க. கம்பர் அவதரித்த ஊரு, அவர் வாழ்ந்த இடம் கம்பர் மேடுன்னு வழங்கப்படுது அப்படிங்கிறதெல்லாம் இதுல ஆய்வுத்துறையில சொல்லப்பட்டிருக்கு. அகத்தியர் பெருமான் வந்து இந்த இறைவனை வழிபடும் போது அதை அறியாத மன்னன் வானவெளியில செலுத்தி சென்ற தேரானது இந்த தளத்துல அழுந்திட்டு அப்படிங்கிற காரணத்தால இந்த தலம் தேர் அழுந்தூர் என்று பெயர் பெற்றதா சொல்றாங்க. தமிழ் சான்றோரான இரும்பிடர் தலையார் வாழ்ந்த தலம். வேதங்கள், தேவர்கள், திசை திக்குபாலகர்கள் எல்லோரும் வழிபட்ட சிறப்புடையது. சந்தனவனம் என்று இதற்கு பெயர். தல விருட்சம் சந்தனம். சுவாமி திருநாமம் வேதபுரீஸ்வரர், அத்தியாபகேசர். அம்பாள் திருநாமம் சௌந்தரநாயகி. தீர்த்தம் வேதாமிர்த தீர்த்தம். விநாயகருக்கு ஞான சம்பந்த விநாயகர் என்பது திருநாமம். ஞானசம்பந்த பெருமானால் பாடல் பெற்றது. 5 நிலைகளோடு கூடிய ராஜகோபுரம், மேற்கு நோக்கிய சிவாலயம். உள்ளே நல்ல விசாலமா இடம் இருக்கு. இடப்பக்கம் ஸ்ரீ மடேஸ்வரர் ஆலயம் இருக்கு. வலப்பக்கம் அம்பாள் சன்னதி. அம்பாள் வந்து சுவாமியை நோக்கியபடி தரிசனம் தருகிறார் அப்படின்னு பாக்குறோம். உட்பிரகாரத்துல எல்லா மூர்த்தங்களுக்கும் குறிப்பாக கஷேத்திரலிங்கம், கடம்பவனேஸ்வரர்லாம் இருக்காங்க. வலஞ்சுழி விநாயகர் இருக்கிறாரு. சரி, அதற்கு அடுத்தாற் போல சித்திரையில பெருவிழாவும், ஆனி திருமஞ்சனம், நவராத்திரி, கந்த சஷ்டி, கார்த்திகை சோமவாரங்கள், அப்புறம் மார்கழி திருவாதிரை, இதெல்லாம் சிறப்பா நடைபெறுது.
4 கால வழிபாடு தினமும் நடக்கு. காவிரி தாய்க்கும் அகத்தியருக்கும் தனித்தனி சன்னதி இருக்கு. மாசியில நடைபெறக்கூடிய புனர்வசு விழா ரொம்ப சிறப்பானது. பக்கத்துல என்னெல்லாம் இருக்குன்னா குத்தாலம், ஆடுதுறை, மூவலூர். அந்த தலம் மூவலூர்ங்கிறது வைப்பு தலம், அதெல்லாம் அங்க இருக்கு அப்படிங்கறத பாக்குறோம். மூன்றாம் குலோத்துங்க சோழனோட கல்வெட்டுக்கள்லாம் இருக்கு, அந்த காலத்துல உள்ள கல்வெட்டுக்கள். கல்வெட்டுல இந்த தலம் வந்து ஜெயங்கொண்ட சோழ வளநாட்டு திருவழுந்தூர் என்றும் இறைவனோட திருப்பேர் வந்து திருவழுந்தூர் உடையார் என்றும் சொல்லப்பட்டிருக்கு. சுவாமிக்கு தினந்தோறும் காவிரியிலிருந்து திருமஞ்சன நீர் கொண்டு வருவதற்காக கட்டளை வைத்துள்ள செய்தியும் அறிய முடியுது. சரி, ஆக இந்த அளவிலே இந்த தலத்தை பற்றிய செய்திகளை பார்த்து கொண்டு இப்போது முதல் பாடலை சிந்திக்கலாம். தொழுமாறு வல்லார் துயர் தீர நினைந்து எழுமாறு வல்லார் இசைபாட விம்மி அழுமாறு வல்லார் அழுந்தை மறையோர் வழிபாடு செய் மாமடம் மண்ணினையே என்பது முதல் பாடல். திருவழுந்தூர் அப்படிங்கிற அந்த தலத்துல வேதியர்கள்லாம் கட்டி வழிபாடு செய்யக்கூடிய பெரிய மடத்துல சிவபெருமான் எழுந்தருளி இருக்கிறார். அது மூணாவது பாடல்ல அந்த கருத்து வரும். அதுல சிவபெருமானை அந்த வேதியர்கள் தொழும் வகையிலும் பிறவி துன்பம் போய் ஒழிய நினைந்து எழும் வகையிலும் இசைப்பாடி விம்மி அழக்கூடிய வகையிலும் வன்மையுற்ற பயிற்சி உடையவர்கள் இங்க இருக்கிறாங்க. அதான் அழுமாறும் வல்லவர்கள்னு சொல்லிட்டு இந்த அழுந்தை அப்படிங்கிறது இந்த அழுந்தூர்ந்த ஊரை குறிக்குது. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லலாம்னா இது மறுவூர் சொல்லுவோம். இப்ப புலியூர் அப்படின்னா புலிசைன்னு சொல்லுவாங்க. மறைக்காடு வந்து மறைசைன்னு சொல்லப்படும். ஆவடுதுறை வந்து துறைசைன்னு சொல்லப்படும். தொட்டிக்கலை அப்படிங்கிற ஊர் வந்து கலைசைன்னு சொல்லப்படும். திருப்பனந்தாழ்ந்த தலம், அந்த பனந்தாழ்ங்கிறது பனசைன்னு சொல்லப்படும். அது மாதிரி இதுவும் திரு அழுந்தூர்ங்கிறது அழுந்தை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பாக்கணும். சரி, அப்ப அந்த அவர்களெல்லாம் அந்த மறையவர்கள் கட்டிய அந்த மடத்துல சுவாமி எழுந்தருளி இருக்கிறார். தொழும் வகையிலும் பிறவி துயர் தீர நினைந்து எழும் வகையிலும் பிறர் இசைப்பாட விம்மி அழு, இசையை கேட்டா கண்ணுல கண்ணீர் வரணும், அந்த மாதிரி இசையைத்தான் கேட்கணும் அப்படிங்கிறத அழகா சொல்லி இந்த பாடல்ல நமக்கு காட்டியிருக்காரு. இனி இரண்டாவது பாடலை பார்க்கலாம். கடலேறிய நஞ்சு அமுதுண்டவனே உடலே உயிரே உணர்வே எழிலே அடலேறு உடையாய் அழுந்தை மறையோர் விடலே தொழுமா மடமே வினையே அப்படின்னு முடியுது பாடல். கடல்ல எழுந்த நஞ்சை அமுதமாக உண்டவர் அப்படின்னு சொன்னதுனால இந்த பிரதோஷத்துக்கு பாடணுங்கிறத குறிச்சு வச்சுக்கிடணும். அப்புறம் உடல் உயிர் உணர்வு எல்லாமாகவும் இருப்பவர். எழிலேன்னு சொன்னதுனால அழகானவர் சுவாமி. அடல் ஏறு உடைய, அடல்னா வலிமை, நல்ல வலிமையான ரிஷபத்தை வாகனமாக உடையவர். அழுந்தைன்ற அந்த தலத்துல இருக்கக்கூடிய மறையவர்கள்லாம் விடலே அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, தலைவா அப்படின்னு தொழ நீ இந்த மடத்துல எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டு இருக்கிறாய் அப்படின்னு அழகா சொல்றார். சரி, இனி மூன்றாவது பாடல். களிகாடலனே கனல் ஆடலினாய் பழிபாடு இளனே அவையே பயிலும் அழிபாடிலராய் அழுந்தை மறையோர் வழிபாடு செய் மாமடம் மன்னினையே என்பது பாடல். சரி, எல்லோரும் வெறுக்கக்கூடிய இல்லையா அந்த சுடுகாடு, கலிகாடலனா சுடுகாட்டுல இரவில் ஆடக்கூடியவர். இந்த இரண்டாம் திருமுறையில 21வது பதிகம் 8வது பாடல்லையும் கரிகாடலினாய் அப்படின்னு பாடியிருப்பார். சுடலை ஆடின்னு நம்ம சொல்லுவோம், அதனால நமக்கு அது தெரியும். சரி, அதுக்கு அடுத்தால கனல் ஆடலினா தீயில் ஆடக்கூடியவர். பழி பாடிலனே அப்படின்னா பழிக்கப்படுதல் இல்லாதவர், பிறரால பழிக்கக்கூடிய எந்த ஒரு இயல்பும் அவற்றை கிடையாது. நமக்குத்தான் அதெல்லாம் இருக்கு, அவருக்கு அது கிடையாது. சரி, இப்படி உன்னுடைய புகழை அவையே பயிலும் சொல்லியாச்சு. உன்னோட புகழையே பலகாலம் சொல்லக்கூடிய அழிவற்ற அழிபாடிலராய் சொல்லிருக்கலே, அழிவற்ற அந்தணர்கள் வழிபாடு செய்யக்கூடிய அழுந்தைங்கிற தலத்தில் நீ எழுந்தருளி மன்னினாய், மன்னினையேன்னு சொன்னது எழுந்தருளி அருள் பாலிக்கின்றாய் அப்படின்னு சொல்லப்படுது. சுவாமி அழிவற்றவர், ஆதி அந்தம் இல்லாதவர், தோற்றக்கேடு இல்லாதவர். நமக்குத்தான் வாழ்வாவது மாயம் மண்ணாவது திண்ணம்ங்கிறதெல்லாம் நமக்குத்தான், அவருக்கு அதெல்லாம் கிடையாது. அவர் என்றும் உள்ளவர், எங்கும் உள்ளவர். சரி, அப்ப சுவாமியுடைய சிறப்பை நமக்கு மிக அழகாக எடுத்து காட்டியுள்ளது இந்த பாடல். இனி நான்காவது பாடல். வானே மலையே என மண்ணுயிரே தானே தொழுவார் தொழுதாள் மணியே ஆனே சிவனே அழுந்தை அவர் எம் அம்மானே என மாமடம் மன்னினையே அப்படின்னு சொல்லியிருக்கு. சரி, அன்பர்கள்லாம் சுவாமி மேல அன்பு காட்டக்கூடியவங்க எல்லாம் வானே மலை, சுவாமிய வந்து வானாக மலையாக பார்க்க, எதெல்லாம் பிரம்மாண்டமா இருக்கோ அதெல்லாம் வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகின்னு திருவாசகத்திலே வரும். அதனால அழகாக வானே மலையேன்னு கூற மன்னிய உயிர் மண்ணுயிர் இல்லையா. அடுத்து தானே தொழுவார் தொழுத்தாள் மணியங்கும் போது தாமே வணங்குவார் வணங்குவதற்குரிய திருவடிகளை உடையவர் யார்? எல்லாரும் வந்து வணங்கணும் தன்னை, அதுக்கு அப்படிப்பட்ட திருவடிகளை உடையவர் பெருமான். அதான் அழகா அந்த திருவடிகளை உடைய மணியே அப்படின்னு சொல்லிட்டு ஆனே ஆனா பசு, பசு வடிவமாக பெருமான் விளங்குகிறாராம். ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்க மனசுல எப்படி நினைக்கிறாங்களோ அப்படி காட்சி கொடுப்பார் பெருமான். அதனால அதையும் சொல்லி அடுத்து அழுந்திங்கிற பதியில வாழக்கூடிய மறையவர்கள் என் தலைவனேன்னு போற்ற பெருமானே நீ மடம் என்று சொல்லக்கூடிய இந்த பெரிய கோயிலில் விளங்குகிறாய். மாமடம், அதான் மாமடம்னா மான பெரியன்னு அர்த்தம். அதில் நீ விளங்குகிறாய் என்று எடுத்துக்காட்டு. அப்போ இவர்தான் எல்லா உயிர்களுக்கும் பசுக்கள் தான் பேர். அது ஒரு அறிவா இருக்கக்கூடிய தாவரமா இருக்கட்டும், அப்புறம் அதுல இருந்து படிப்படியா 2 அறிவு 3 அறிவு 4 அறிவுன்னு வந்து 5 அறிவு 6 அறிவு வரைக்கும் எல்லா உயிர்க்கும் அவர்தான் தலைவர். அதனாலதான் பசுபதி, பசுக்களுக்கெல்லாம் தலைவரா இருக்கிறதுனால பசுபதி அப்படின்னு அவரை சொல்றோம். சரி, அந்த வானம் மலை அப்படின்னு தொடக்கூடிய மன்னிய உயிரே இல்லையா, வானே என் மலையே அப்படின்னு மண்ணும் உயிர் அப்படின்னு அழகா சொல்ற. தொழுவார் அப்படின்னா, அதாவது தொழுவார் தொழு அப்படின்னா வணங்குவார் வணங்குவதற்குரிய தாள், அதாவது திருவடி என்று அதை எடுத்து காட்டியிருக்கார். ஆனா பசு அப்படின்னு தெரியும், அதாவது பசுபதியாக இருக்கிறார் எல்லா உயிர்களுக்கும். திருவழுந்தூர்ல இருக்கக்கூடிய மறையோர்கள்லாம் என் பெருமானே அப்படின்னு அவரை கூவி தொழுதார்கள் என்பது இந்த பாடல்ல நமக்கு எடுத்து சொல்லப்படுகிறது. அவர்கள் தொழும்படியாக அங்கே எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் பெருமான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இனி ஐந்தாம் பாடல். அலையார் புனல்சூழ் அழுந்தை பெருமான் நிலையார் மறியும் நிறைவெண் மழுவும் இலையார் படையும் இவையேந்து செல்வ நிலையா அது கொள்கை என நீ நினையே அப்படின்னு சொல்ற.
அலையார், ஆர்னா நிறைதல். அப்ப அலைகள் வீசக்கூடிய ஆறுகள் சூழ்ந்த இந்த புனல்ங்கிறது அந்த இடத்துல ஆறு குறிக்குது. அழுந்தை பதியில உறையக்கூடிய பெருமான் என்ன செய்யறாரா? அவர் கையில நிலையான மானை ஏந்தி இருக்கிறார். பரிசேர் கையினேன்னு படிப்போம் இல்லையா, அதை ஞாபகத்துல வச்சுக்கிடலாம். அதை சொல்லிட்டு அடுத்தால என்ன சொல்றாரு? கையில ஒரு வெண் மழு வச்சிருக்காரு, அதை ஏந்தி இருக்கிறார். இலை வடிவமான சூலம் இல்லையா, அதெல்லாம் வச்சிருக்காரு. என்னோட உள்ளத்துல ஏந்துதல் நிலையான செல்வம் அப்படின்னு நீங்க மனசுல எடுத்துக்கோங்க, அதனால நீங்க எப்போதும் அவரையே நினைச்சுக்கிட்டே இருங்கன்னு நம்மளை ஆற்றுப்படுத்துகிறார். அப்ப உள்ளத்தில் அவரை வைத்து ஏத்துவதுதான் நிலையான செல்வம் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கணும். இது நிலையான செல்வம். இதை தவிர மற்ற எல்லா செல்வங்களும் நிலையற்ற செல்வம், அழியும், இது அழியாது. சரி, இனி ஆறாம் பாடல். நரவா தலையின் நயவா உலகில் பிறவாதவனே பிணியில் அவனே அறையார் கழலாய் அழுந்தை மறையோர் மறவாதெளமா மடமன்னினையே என்பது பாடல். என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தா, நரவுன்னா தேன். அடியவர்கள் கட்டின மலர்களால தலையில எல்லாம் தேன் பொருந்திய நயனம். ஏன்னா உண்பதன் முன் மலர் பறித்திட்டு உண்ணாராயில் அப்பர் சுவாமி சொல்றாருல, அதுல பூரா தேன் இருக்கணும். அந்த பூச்சிகள் எல்லாம் போய் அது வண்டோ தேனியோ எந்த பூச்சியோ புழுவோ போய் தேனை உண்ணும் முன்பாக, வண்டு எதுவும் தேன் உண்ணும் முன்பாக பூ பறிச்சிடணும், இல்லைன்னா அது எச்சில் பூவாயிரும். அதனால அந்த தேனோட பறிச்சதுனால அதை தொடுத்து சுவாமி ஜடையில சாத்தனே தேன் சொட்டுதான் ஜடையில. அடுத்து என்ன சொல்லியாச்சு? நயவா, நயம் உடையவன், அதாவது மகிழ்ச்சியாக இன்பத்தை உடையவர் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. உலகில் பிறவாதவனே இல்லையா, சுவாமி வந்து பிறவாயாக்கை பெரியோன், பிறப்பிலி இறப்பிலி, இதெல்லாம் நம்ம அவரை சொல்றோம். அத சொல்லி அதுக்கு அடுத்தால பிணியில் அவனே, அவருக்கு பிணியும் கிடையாது. சுவாமி வந்து பிணியற்றவர், நோய் இல்லாதவர். நமக்கு தான் உச்சி முதல் பாதம் வர நோய் இருக்கு, உடம்புக்கு உயிருக்கு பிறவி நோய் இருக்கு, மனசுலயும் நோய் இருக்கு, மன நோய் இருக்கு. அவருக்கு எங்குமே நோயே கிடையாது. அவர் வைத்தியர், வைத்தியநாதர், வைத்தீஸ்வரர். சரி, பவ ஔஷதீஸ்வரன் சொல்லுவோம் அவரை. அடுத்து அறையார் கடலாய் அப்படின்னு சொல்லி, அறைனா ஒலி அல்ல, ஒலிக்கக்கூடிய வீர கழல்களை காலில் அணிந்திருக்கிறார். அந்த அழுந்தைங்கிற தலத்துல இருக்கக்கூடிய மறையோர்கள் மறவாது இல்லையா, அவங்கெல்லாம் மறவாது வந்து தொழும்படியாக அங்கே கட்டப்பட்ட அந்த மடத்துல எழுந்தருளி நீ இருக்கிறாய் என்று அழகாக காட்டியிருக்கிறார். சரி, அப்போ அவருக்கு பிறவி கிடையாது, அவருக்கு நோய் கிடையாது, அவர் வீரத்தின் அடையாளமாக கழல் அணிந்திருப்பவர். எல்லோரும் தொழும்படியாக அந்த தலத்திலே அந்த மடத்திலே எழுந்தருளி அருள் பாலிப்பவர். அடியார்கள் சூட்டிய மாலையிலிருந்து தேன் ஜடையிலே வடியும்படியாக இருப்பவர் என்று சிறப்பாக இதுல எடுத்து சொல்லியிருக்கார். சரி, இனி ஏழாவது பாடல். தடுமாறு வல்லாய் தலைவா மதியம் சுடுமாறு வல்லாய் சுடரார் சடையில் அடுமாறு வல்லாய் அழுந்தை மறையோர் நெடுமாநக கைதொழ நின்றனையே என்பது பாடல். என்ன சொல்கிறது என்றால், உன்னை உணர்வதில் ஒரு பெரிய தடுமாற்றத்தை நீ ஆன்மாக்களுக்கு விளைவிக்கின்றாய். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி என்று மணிவாசக பெருமான் சொல்லியிருப்பாரு. அவன் அருளே கண்ணாக காணின் நல்லால் இப்படியே நின்னிறத்தன் இவ்வண்ணத்தன் இவன் இறைவன் என்று எழுதி காட்டணும் அதேபாரு அப்பர் சுவாமிகள். அதனால நம்முடைய மணிவாசக பெருமான் நம்முடைய அப்பர் சுவாமிகள் எல்லாம் சொன்னது போல நம்மளா அவரை உணர முடியாது, அவரு தான் தானே உணர்வாரு. நம்ம உணர்த்தினா உணர்வோம், அதை மாத்தி மாத்தி உணர்வோம். அதனால நமக்கு வர தடுமாற்றத்தை பெருமான் தான் விளைவிக்கின்றார் என்று சொல்லி தலைவா வெளிச்சொல் தலைவனே அப்படின்னு கூப்பிட்டு, நீ அழகான சந்திரனை சூடி இருப்பதால் எல்லோரும் உன் மீது அன்பு காட்டுகின்றார்கள் அப்படின்னு சொல்லி, சுடரார் ஜடையில் இல்லையா, நல்ல ஒளி பொருத்தி உன் ஜடையில அழகா என்ன செஞ்சிருக்க, கங்கையை, உலகையே அழிக்க வந்த கங்கையை அழகாக சூடிக்கொண்டாய் கங்காதரனாக என்பதை சொல்லி, அழுந்தைங்கிற அந்த தடத்துல மறையவர்களால் தொழும்படியாக நீண்டு உயர்ந்த பெரிய அந்த கோயில்ல எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாய் என்று சொல்லியிருக்கிறார். சரி, அடுமாறுங்கிறது கங்கை பெருக்க குறிக்குது. நெடுமாநகர் அப்படிங்கிறது அந்த கோயிலை தான் குறிக்குது. நீள் பெரும் கோயிலா அது இருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்கிறோம். இனி எட்டாவது பாடல். பெரியாய் சிறியாய் பிறையாய் மிடறு கரியாய் கரிகாடுயர் வீடுடையாய் அரியாய் ஒளியாய் அழுந்தை மறையோர் வெறியார் தொழ மாமடம் மேவினையே என்பது பாடல்.
முதல்ல பெரியவராக பெருமான் இருக்கிறார். எதெல்லாம் பெருசோ அதெல்லாத்தையும் விட பெருசு, இவருக்கு மேல பெருசா எதுவும் கிடையாது, பிரம்மாண்டமானவர். அப்புறம் ரொம்ப நுண்மையா இல் நுழை கதிரின் துண் அணு புறையன் சொல். காலையில வெயில் அடிக்கும்போது ஜன்னல் வழியா வீட்டுக்குள்ள வெளிச்சம் வரும். அந்த சூரிய ஒளியில சின்ன சின்ன துகளா தெரியும். அதை விடவும் சுவாமி நுண்மையானவர், நுட்பமானவர். அதை சொல்லி பேயாய் அப்படின்னு சொன்னா சந்திரசேகர மூர்த்தியாக அதை அணிந்ததை சொல்லி, மிடறு கரியாய் அப்படின்னா கண்டம் கருத்தவர். அப்ப இது பிரதோஷத்துல பாடல். அதை சொல்லி அன்பார்களுக்கெல்லாம் எளிமையானவர்ங்கிறதையும் சொல்லி, பழி பாவங்களுக்கு அஞ்சக்கூடிய மறையவர்கள்லாம் வணங்க நீ சிறப்பான மடம் என்ற இந்த கோயிலில் விளங்குகின்றாய் என்று சொல்லுகிறார். கரிய மிடராய் அப்படிங்கிறது நீலகண்டனே அப்படின்னு. அதாவது சர்வ சம்ஹார காலத்துல எல்லாம் அழியும் போது இல்லையா, அது கரிகாடுன்னு சொல்லப்படும். அதுதான் முதல்வனுக்கு மீண்டும் எல்லாம் செய்வதற்கு இடமாக இருப்பதால் அது கோயில் என்று சொல்லப்பட்டிருக்கும். சரி சொல்லிட்டு அடுத்தால என்ன சொல்லிட்டாரு, அதாவது அருமை, பெருமை, சிறுமை, எளிமை எல்லாத்தையும் சொல்லியாச்சு. சரி, அது எல்லாத்தையும் சொல்லிட்டு வெறியார் அப்படின்னா பழிபாவங்களை அஞ்சணும், அதுக்கு அஞ்சக்கூடியதவங்க அவங்க அந்த மறையோர்கள் அப்படிங்கிறது அழகா எடுத்து சொல்லி. சரி, இனி ஒன்பதாவது பாடல். அப்ப அந்த மாமடம் மேவினிகேன்னா என்ன அர்த்தம்? மேவுதல்னா அந்த தலத்துல எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் என்பது புரிகிறது. சரி, இப்போ அந்த ஒன்பதாவது பாடல். மணி நீள்முடியால் மலையை அரக்கன் தனியாது எடுத்தான் உடலம் நெறித்த அணியார் விரலாய் அழுந்தை மறையோர் மணிமா மடம் மன்னி இருந்தனையே என்பது பாடல். பணிமா மடம் மன்னி இருந்தனையே அப்படிங்கிறது பாடல். சரி, இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா, மணிகள், அதாவது நல்ல ரத்ன கிரீடம், அதை அழகா அணிஞ்சிருக்காரு. அது யாரு அணிஞ்சிருக்கான்னா ராவணன். அவன் வந்து கைலை மலையை பொறுமை இல்லாம எடுக்கும் போது அவனோட உடலை நெறித்த அழகான கால் விரல்களை உடையவரே அப்படின்னு நினைந்து கும்பிட்டு, இந்த அழுதைங்கிற தலத்துல இருக்கக்கூடிய மறையவர்கள் இல்ல, அவங்க போற்றும்படியாக அழகான அந்த மடம் என்னும் கோயிலில் நீ நிலையாக எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறாய் என்று மிகவும் மகிழ்வோடு பெருமானிடம் இந்த தகவலை பகிர்கின்றார். ஆமா, தெரித்த அப்படின்னா நொறுங்கியன்னு அர்த்தம்.
சரி, இனி 10வது பாடல். முடியார் சடையாய் முனம் நாள் இருவர் நெடியான் மலரான் நிகழ்வால் இவர்கள் அடிமேல் அறியார் அழுந்தை மறையோர் படியால் தொழமா மடம் பற்றினையே என்பது பாடல். அதாவது ஜடைமுடியை உடையவர், ஜடையாய் முடியார் ஜடையாய், நல்ல முடியை உடைய ஜடையை உடையவர். முடியிருந்தாதானே ஜடை. சரி, முற்காலத்துல ரெண்டு பேரு அப்படிங்கிறது யாரு? விஷ்ணுவும் பிரம்மனும். தமிழ் செருக்கி உன்னோட அடிமுடிகளை தேட முற்பட்டு அதை காண முடியாதவர்கள் ஆயிட்டாங்க. அழுந்தை பதியில் இருக்கக்கூடிய மறையவர்கள் விதிப்படி வழிபட வணங்கி உன்னை போற்ற சிறந்த மடம் எது அப்படின்னு பார்த்தா அந்த மாமடம் சொல்லக்கூடிய அந்த கோயில் தான். அதுல நீ அழகாக எழுந்தருளி அருள் பாலித்துக் கொண்டு இருக்கின்றாய் அப்படின்னு தெளிவா சொல்லியாச்சு. சரி, படியால் அப்படிங்கிறது வந்து விதிப்படிங்கிறது. சரி, விதிப்படி பற்றினை அப்படின்னா பற்றாக கொண்டாய்ன்னு அர்த்தம். இனி நிறைவு பாடல். அரு ஞானம் வல்லார். ஆமா, அரு ஞானம் வல்லார் அழுந்தை மறையோர் பெருஞானம் உடையார் பெருஞானமுடை பெருமான் அவனை திருஞான சம்பந்தன செந்தமிழ்கள் ஒரு ஞானம் உண்டாம் உணர்ந்தார் தமக்கே அப்படின்னு சொல்றார். இப்போ அந்த அவங்க ரெண்டு பேரும் அடிமுடி தேடினாலும் காண முடியலை அப்படிங்கிறத நல்ல தெளிவா அதுக்கு முந்தின பாடல்ல சொல்லிட்டு, எய்துவதற்கு அரிய திருவருள் ஞானத்தை பெற்றவர்களாகிய மறையவர்கள்லாம் வணங்கி போற்ற அழுந்தை என்று சொல்லக்கூடிய இந்த திருஅழுந்தூர் தலத்துல விளங்கக்கூடிய ஞானமே வடிவாக இருக்கக்கூடிய பெருமானை திருஞான சம்பந்தர் போற்றி பாடிய இந்த பதிகத்தை யாரெல்லாம் ஓதி உணர்கின்றார்களோ இல்லையா, பெருமானவனை திருஞான சம்பந்தர செந்தமிழ்கள் ஒரு ஞானம் உண்டாம் இல்லையா, இந்த பதிகத்தை கொண்டு யாரெல்லாம் ஓதி வழிபடுகின்றார்களோ அவர்களுக்கு உண்மையான உணர்வு உண்டாகும், அதாவது ஞானம் உண்டாகும் அப்படின்னு சொல்றாரு. அரிஞானம் அப்படின்னா எய்துவதற்கு அரிய திருவருள் ஞானத்தை குறிக்குது. திருஞான சம்பந்தன்கிறது திருஞான சம்பந்த பெருமானுடையங்கிறத குறிச்சு அவருடைய இந்த பாக்களை பாடுவதால் நமக்கு சொரூப ஞானம், அந்த உண்மையான ஒரு உணர்வு கிடைக்கும் என்று சொல்லி இருக்கிறார். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறிக்கொண்டு இந்த சிந்தனைக்கு இதுகாலம் மிகவும் உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் முதற்கண் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து பிரயாசப்பட்டு இதை பதிவு செய்து ஒளிபரப்பிக் கொண்டிருக்கக்கூடிய Shaivam.org பொறுப்பாளர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஆர்வமோடு கேட்டு மகிழும் சிவனையை செல்வர்களுக்கும் எனது நன்றிகளை உரித்தாக்கி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.